ஆகையினால இது மனதை ஒழுங்குபடுத்துறதுக்கு, மனச்சுழலை தொடர்ந்து ஒரே லெவல்ல ஒரே ஃப்ரீக்குவன்சில வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பயிற்சி. அது மாத்திரம் இல்லை, உடலுக்குள்ளாக இப்படி உயிர் சக்தி என்பது ஒன்று இருக்கிறது, அந்த உயிர் சக்தியிலிருந்து வரக்கூடிய அலைதான் மனமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்றதுக்கு மனம், உயிர், உடல் இந்த மூன்றையும் உணர்ந்து கொள்வதற்கு சிறிது நாள்ல நல்ல பயிற்சி, தெளிவான அறிவு, அனுபவபூர்வமாக அறிவு உண்டாகும். இவைகளெல்லாம் எவ்வளவு தூரம் நீங்கள் பெற முடியுமோ பெற்று நல்ல முறையில அதனுடைய விளைவுகளெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்றேன். ரெண்டாவது, மென்சஸ் காலங்கள்ல மாத்திரம் இந்த பயிற்சியை செய்யக்கூடாது. அது ராத்திரி சொன்னாங்களே இல்லையா, அது ரொம்ப முக்கியமான. உடல்ல நோய்வாய்ப்பட்டிருக்கிற போது அப்போ செய்ய வேண்டியது அவசியம் இல்லை.